கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இந்த திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னையும் உன் குடும்பத்தாரையும் ஆண்டவர் ஆசிர்வதிப்பாராக. நலன்களால் உங்களை நிரப்புவாராக. நன்மைகள் பல பெற்று கிறிஸ்துவின் சாட்சிகளாய் நீங்கள் வாழ்வீர்களாக. உடல் உள்ள நலனோடு என்றும் இருப்பீர்களாக. உங்கள் தொழில், வியாபாரம், முயற்சிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அளிப்பாராக. இன்று நீங்கள் சந்திக்கிற மனிதர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. ஒருபோதும் எந்த தீமையும் தீய பழக்க வழக்கமும் சாத்தானின் சோதனைகளும் உங்களை அணுகாமல் ஆண்டவர் தம் தூதர்களின் வழியாக உங்களை பாதுகாப்பாராக. அன்பின் இறைவா, இந்த நாளுக்காக, இந்த நாளின் செயல்களுக்காக நாங்கள் செபிக்கிற வேளையில் இந்த இறை வார்த்தைகள் எங்களை திடப்படுத்துகிறது, எங்களை ஊக்கப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது, இறை ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. நாங்களும் எங்கள் பகைவர்களை மன்னிக்கக்கூடிய, எங்களுக்கு எதிரானவர்களை மன்னித்து அன்பு செய்யக்கூடிய நல்ல மனதை பெற்றவர்களாக வாழ உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமீன்.